வணக்கம், இது உங்கள் டக் டக் ஒரிஜினல்ஸ். ரொம்ப காலமாக வந்து இந்த சீமான் மாதிரியான ஆளுங்களும் சரி, இல்லை ஜெயலலிதா மாதிரியான ஆளுங்களும் சரி, இல்லை இன்றைக்கி அரசியலுக்கு வந்திருக்க அண்ணாமலை ஆகட்டும், இன்றைக்கி நான் காலையிலேருந்து பார்த்துட்ருக்கேன் ஒரு விஷயத்தை வந்து பிஜேபியோட ஐடி விங்கும் சரி, இல்லை அண்ணாமலையும் சரி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கச்சத்தீவை தூக்கி இலங்கைக்கு கொடுத்ததுல பெரும் பங்கு இருக்குது, யாருக்கு இருக்குது, இந்த பழியை தூக்கி யார் மேலே போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து யோசிச்சு பார்த்தா தேல்பத்ரி சிங் மாதிரி நம்ம கலைஞர் தான் இருக்கார். தூக்கி எல்லா பழியவும் அவர் மேலேயே தொடர்ந்து போட்டுட்ருக்காங்க. இது கடந்த ஒரு முப்பது நாற்பது வருஷமாக நடந்துகிட்ருக்கு. உண்மையிலேயே வந்து கலைஞர் தான் காரணமா? ம் அப்படி கலைஞர் வந்து என்ன தான் அவரோட நிலைப்பாடு kachatheevu வந்து இலங்கைக்கு கொடுத்துட்டுல கொடுத்ததில் என்ன தான் அவரோட நிலைப்பாடு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். kachatheevu அப்படிங்கிற ஒரு சின்ன நிலப்பரப்பு வந்து ராமேஸ்வரத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவில் இருக்குது. இதை வந்து இலங்கையோட நம்ம நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, முன்னாள் பிரதமரான நம்ம இந்திரா காந்தி அம்மா வந்து இலங்கை அரசாங்கத்தோட ரொம்ப நெருங்கிய உறவில் இருக்கும்போது அப்போ வந்து ஒரு ட்ரீட்டியில் வந்து சைன் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து பண்ணுறாங்க இதை. என்ன அப்படின்னா, இன்னையிலிருந்து kachatheevu உங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரீட்டியில் சைன் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு நிபந்தனைகளோட வந்து சைன் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இங்கே வந்து இங்கே அந்த அங்கே இருக்க கோவிலில், அங்கே இருக்க மாதா கோவிலில் வந்து இங்கே ஃபங்க்ஷன் நடக்கும்போது நீங்கள் கலந்துக்கலாம், மற்றும் தமிழக மீனவர்கள் வந்து எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் இங்கே வந்து மீன் பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ரெண்டு நிபந்தனைகளோட அந்த ட்ரீட்டியை வந்து சைன் பண்ணுறாங்க. என்னதான் வந்து ரெண்டு நிபந்தனைகளோட இருந்தாலும் கலைஞரும் சரி, இல்லை திமுகவோட நிலைப்பாடும் சரி, கச்சத்தீவை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுல எதிரான நிலைப்பாடுல தான் இருக்குது. அவங்க ஒத்துக்கலை. அந்த ட்ரீட்டிக்கு எதிராக இங்கே வந்து கலைஞர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அனைத்து கட்சி பொதுக்கூட்டம் அப்படின்னு ஒன்று போட்டு என்ன அப்படின்னா, இங்கே இருக்க எல்லா கட்சியும் சேர்ந்து இது சரியா கொடுக்கலாமா தப்பா அப்படிங்கிற மாதிரியான கலந்தாய்வு பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து கலைஞர் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து வந்து இதுக்கான போராட்டங்கள் முன்னெடுக்கிறோ முன்னெடுக்கிற வேலையில தான் எமர்ஜென்சி வருது. எமர்ஜென்சி வந்ததுக்கப்புறம் பிரசிடென்ட் ரூல் வருது. அதுக்கப்புறம் திமுகவோட ஆட்சியை தன் கையை விட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அதிமுக உள்ளே வராங்க. அதிமுக வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதிமுக என்ன நிலைப்பாடில் இருந்தாங்க, மத்திய அரசு கூட அல்லது ஒன்றிய அரசு கூட என்ன மாதிரியான ஒரு உறவில் இருந்தாங்க, தொடர்ந்து அந்த காலகட்டத்தில் அதிமுக வந்து காங்கிரஸோட எவ்வளோ இணக்கமாக இருந்தாங்க, என்ன மாதிரியான வேலைகள்லாம் இங்கே நடந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். உடனே வந்து அந்த kachatheevu மேட்டரில் வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனால் வந்து இதுக்கு எதிர்மாறாக என்ன நடக்குது அப்படின்னா, ஸ்ரீலங்காவிலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இனிமே தமிழக மீனவர்களோ அல்லது இந்திய மீனவர்களோ இலங்கையோட கடல் எல்லைக்குள்ளே வந்து மீன் பிடிச்சா நாங்கள் வந்து கைது செஞ்சுருவோம், நாங்கள் வந்து தக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக அவங்க கொடுக்குறாங்க. இப்படி இப்படி நடந்ததுக்கப்புறம் தான் தொடர்ந்து இந்த தமிழக மீனவர்களாக இருக்கட்டும், இல்லை இந்திய மீனவர்களாக இருக்கட்டும், நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க, நான் தமிழக மீனவர்கள்னே சொல்கிறேன். இங்கேருந்து போகிற மீனவர்களை இலங்கை படையினர் வந்து சிறைப்பிடிக்கிறது, இல்லை துன்புறுத்துறது, இல்லை சுட்டு கொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதை பற்றி யாருமே எப்பவுமே எதுவுமே பேச மாட்டாங்க. எப்பப்போல்லாம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதோ அப்போ மட்டும்தான் இந்த கச்சத்தீவை தூக்கி திமுக தான் கொடுத்துட்டாங்க, காங்கிரஸுக்கு உடந்தையாக இருந்து கொடுத்துட்டாங்க, செஞ்சுட்டாங்க, கலைஞர் வந்து ஒரு தமிழின துரோகி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து ஜெயலலிதாவாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி வர அண்ணாமலையாக இருக்கட்டும், ஏன் பிரதமர் மோடியாகவே இருக்கட்டும், எல்லாருமே தொடர்ந்து இதையே பற்றி பேசிகிட்டு இருக்காங்க காலையிலேருந்து. உண்மையிலே இது வந்து கலைஞர் வந்து இந்த நிலைப்பாடில் தான் இருந்தாரா? கச்சத்தீவை நீங்கள் தாராளமாக தூக்கி இலங்கைக்கு கொடுங்க, அதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டி வேடிக்கை தான் பார்த்தாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இல்லை, அப்படி ஒரு விஷயம் கிடையாது. கலைஞர் வந்து என்றைக்குமே இதுக்கு எதிரான நிலைப்பாடில் தான் இருந்திருக்காரு. இன்ஃபேக்ட் வந்து அவர் ரொம்பவே உக்கிரமாக எதிர்த்திருக்காரு. சில போராட்டங்களை முன்னெடுக்கிற நேரத்தில் தான் எமர்ஜென்சி மாதிரியான ஒரு விஷயம் வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆகுது, கச்சத்தீவை நம்ம கையை விட்டு போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் காங்கிரஸ் வந்து ரெண்டு குழுவாக பிரிகிறாங்க. ஒன்று காமராஜர் தலைமையிலான ஒரு காங்கிரஸும், இந்திரா காந்தி தலைமையிலான ஒரு காங்கிரஸும். ரெண்டு பேருமே எலெக்ஷனில் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து பெரும்பான்மை இல்லை. அப்போ வந்து திமுக ஆப்வியஸாக வந்து நான் வந்து இந்திரா காந்திக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுக்குது, கலைஞரும் எடுக்கிறாரு. இந்த நேரத்தில் தான் வந்து நான் சொன்னல முன்னாடி இலங்கை இலங்கையில் இருந்த இலங்கை அரசாங்கத்தோடு வந்து நம்ம இந்திரா காந்தி அவர்கள் வந்து ரொம்ப நெருங்கிய உறவில் இருந்தாங்க, ரொம்ப நட்புறவு நட்புறவு பாராட்டினாங்க. அதன் காரணமாக இவங்க இதை இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம் பார்த்தியா. இதை வந்து கலைஞர் வந்து அன்னைக்கு அந்த ஆட்சி அமைக்க அமையிறதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்த ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் இந்த பழியை தூக்கி கலைஞர் மேலே போடுறதை வந்து எந்த விதத்துலேயுமே ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இதை பற்றி வந்து கலைஞர் மேலே பழி போடுறதுக்காகவோ இல்லை திமுக மேலே வந்து ஒரு பழியை தூக்கி போடுறதுக்காகவோ மட்டும்தான் இங்கே திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காங்களே சரி, இந்த பத்து வருஷமாக நம்ம நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்க பாஜகவும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் ஆண்டுட்டு இருந்த அதிமுகவும் சரி, இந்த கச்சத்தீவை அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து எந்த ஒரு விதமான ஒரு முன்னெடுப்பும் எடுத்ததில்லை. அதை பற்றி அவங்க பெருசாக பேசினதும் இல்லை. இவங்களுக்கு கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தூக்கி கொடுத்துட்டாங்க. இது அன்னைக்கு வந்து கூட்டணியில் இருந்தது திமுக தானே, அதனால் இந்த பழியை தூக்கி திமுக மேலே தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்தால் இந்த எப்பப்போல்லாம் இந்த இலங்கை மீனவர்கள் இலங்கை இராணுவம் வந்து தமிழக மீனவர்களை சுட்டுக் கொல்றாங்களோ அப்பப்போல்லாம் வந்து இதை பற்றி நம்ம அரசியல் பற்றி பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மக்களுக்கு வந்து திமுக மேலே தொடர்ந்து இந்த கோவம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பேசினாங்களே தவிர இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மேலேயோ இல்லை இந்தியா மேலேயோ இல்லை தமிழக மீனவர்கள் மேலேயோ கச்சத்தீவை திரும்ப வாங்கணும் அப்படிங்கிற பொறுப்பும் யாருக்குமே கிடையாது. அவங்களுக்கு நம்ம மேலே எந்த விதமான அக்கறையும் கிடையாது. இது வெறும் அரசியல் ஸ்டண்ட்டு மட்டுமே. கடைசி வரைக்கும் இது வந்து ஒரு அரசியல் ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். ஒருவேளை கச்சத்தீவை திரும்பி வாங்குறாங்கன்னா கூட அதுவும் ஒரு அரசியல் ஸ்டண்ட்டாக தான் இருக்குமே தவிர நம்ம மேலே அக்கறைப்பட்டு இங்கே யாரும் பண்ணுறதா நம்ம என்றைக்குமே எடுத்துக்கக்கூடாது. ஸோ ஃபைனலாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அண்ணாமலையாக இருக்கட்டும், இல்லை தொடர்ந்து பேசிட்டு வர தமிழகத்தை பற்றி தமிழ்நாட்டை பற்றி பேசிட்டு வர க நம்ம பிரதமர் மோடியாக இருக்கட்டும், இல்லை தனக்கு அரசியல்னால் என்னன்னே தெரியாமல் அரசியலை வந்து வெறும் புரோக்கர் தனமாக மட்டுமே அணுகிக்கிட்டு எல்லா கட்சிக்கிட்ட இருந்தும் காசு வாங்கிட்டு நான் திமுகவை மட்டும்தான் எதிர்ப்பேன்னு சொல்கிற சீமானும் சரி, இல்லை இங்கே தமிழ்நாட்டோட உரிமை வந்து எப்படி போனாலும் சரி, எனக்கு வந்து என்னோடய பதவி தான் முக்கியம், நான் வந்து என்னோடய கொலை கேஸுக்காகவும் கொடநாடு கேஸுக்காகவும் நான் வந்து என்றைக்குமே உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோ பிஜேபியோட காலை நக்கி பிழைக்கிற எடப்பாடியாக இருக்கட்டும், இவங்க யாருக்குமே வந்து கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. இந்த kachatheevu அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு திமுகவை எதிர்க்கணும், திமுக மேலே மக்களுக்கு தொடர்ந்து அந்த கோபத்தை வந்து இரு அப்படி வச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் இவங்க எல்லாருமே இதை பேசுனாங்களே தவிர, ஏங்க கடந்த அறுபது வருஷத்தில் திமுக எத்தனை ஆண்டு வந்து ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மற்ற இத்தனை வருஷம் அதிமுக தான் ஆண்டிருக்கு. ம் பிஜேபி கடந்த பத்து வருஷமாக ஆண்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஆட்சி இருந்திருக்கு பிஜேபியோட ஆட்சி. இதில் எதுலேயுமே வந்து இவங்க இதுக்கான முன்னெடுப்பு எடுக்காமல் இவங்க தொடர்ந்து காங்கிரஸையும் பி டிஎம்கேவையும் மட்டும் குறை சொல்கிறாங்க அப்படின்னா இதில் இருக்க அரசியலை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.